அரசியல் பழகு நிகழ்ச்சியில் தினமும் அரசியல் மற்றும் சமூக நிகழ்வுகளை பற்றி பேசி வருகிறோம். வாருங்கள், இன்றைய நிகழ்ச்சிக்கு செல்வோம். ஒரு அரசு என்பது மக்கள் நலன் அறிந்து செயல்பட வேண்டும். ஒரு அரசுதான் மக்கள் நலனில் அக்கறை கொள்ளும். தனி பெரும் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கு எந்த அக்கறையும் மக்கள் மேல் இருக்காது. தனி பெரும் நிறுவனங்களுக்கு லாபம் மட்டுமே குறிக்கோள். பாஜக எதிர்ப்பு என்ற ஒற்றை புள்ளியில் ஆட்சி நடத்தி வரும் திரு ஸ்டாலின் அவர்கள் மக்கள் நலனில் அக்கறை இல்லாமல் கடந்த 4 வருடமாக செயல்பட்டு வருகிறது. திரு ஸ்டாலின் அவர்கள் தலைமையிலான அரசு பதவி ஏற்றது முதல் அரசு சார்ந்து இயங்கும் பல துறைகளும் போராட்டம் நடத்தி வருகின்றனர். காலம் சென்ற திரு காமராஜர் அவர்கள் மக்கள் படிக்க வேண்டும் என்று அரசு பள்ளிகளை கட்டினார். ஆனால் திராவிட பள்ளிகளை தனியாருக்கு தாரை வார்க்கும் செயல்களை செய்து வருகிறதோ என்றும் நினைக்க தோன்றுகிறது. இந்த ஆண்டு அரசு பள்ளிகள் சுமார் 208 மூடப்பட்டு உள்ளது. இது தனியார் பள்ளிகளை நோக்கி மக்களை தள்ளும் செயல் ஆகும். ஒரு அரசு என்பது மக்களுக்கு நல்ல கல்வி, சுகாதாரம் ஆகிய அடிப்படை வசதிகளை கொடுக்க வேண்டும். ஆனால் அரசு கல்வியை தனியாருக்கு கொடுக்கவே அரசு பள்ளிகளை மூடுவதாக நினைக்க தோன்றுகிறது. அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கை குறைந்துவிட்டது என்றும் ஆங்கில வழியில் கல்வி கற்றுக் கொடுக்கும் தனியார் பள்ளிகளில் தங்கள் குழந்தைகளை சேர்ப்பதை மக்கள் நினைத்து விட்டதாகவும் தெரிகிறது. இந்த குறைகளை கண்டறிந்து செயல்பட வேண்டியதுதான் ஒரு அரசின் வேலை. மது விற்பது அரசின் வேலை இல்லை. இது அரசின் நிர்வாக திறமையின்மையை தான் காட்டுகிறது. திரு ஸ்டாலின் அவர்களுக்கு நிர்வாக திறன் இல்லையோ எனவும் நினைக்க தோன்றுகிறது. பாஜக அரசு தனியாருக்கு சில துறைகளை கொடுக்கும் போது மக்களை சிந்திக்காமல் பாஜக அரசு செயல்படுவதாகவும் தனியார் நலனில் அக்கறை கொண்டு செயல்படுவதாகவும் கூறியது திமுகவும் அதன் தொங்கு சதைகளும். ஆனால் தற்போது திமுகவும் தனியாரை ஊக்குவிக்கும் விதமாகவே செயல்படுகிறது. மோடி அவர்கள் என்ன செய்கிறாரோ அதையேதான் திரு ஸ்டாலின் அவர்களும் செய்கிறார். பாஜக அரசாகவே செயல்பட தொடங்கிவிட்டது திமுக அரசு. சென்னை மாநகராட்சியில் தூய்மை பணியாளர்கள் தங்களது பணி நிரந்தரம் கேட்டு போராட்டம் நடத்தி வருகின்றனர். ஆனால் குப்பை அள்ளும் பணியை தனியாருக்கு கொடுப்பது அரசின் கொள்கை முடிவு என்று கூறுகிறது திமுக அரசு. இதை தானே பாஜகவும் சொல்கிறது. எனவே பாஜகவும் திமுகவும் வேறு வேறு இல்லை, ஒரே கொள்கை கொண்ட கட்சிகள். சமூக நீதி பேசுவது எல்லாம் மக்களை முட்டாள் ஆக்கவே. திரு மோடி அவர்களும் வெளிநாட்டு முதலீடுகள் ஈர்க்க என்று வெளிநாடு செல்கிறார். இதுவரை அரசு கொண்டு வந்த முதலீடு எவ்வளவு என்று வெள்ளை அறிக்கை விடவில்லை. அதையே ஸ்டாலின் அவர்களும் செய்கிறார். முதலீடுகளை ஈர்க்க என்று துபாய் சென்றார். அதனால் வந்த முதலீடு எவ்வளவு?
அடுத்த சில மாதங்களில் ஜெர்மனி உள்ளிட்ட சில நாடுகள் செல்கிறார். அதனால் தமிழ்நாட்டிற்கு நன்மையா என்றால் கண்டிப்பாக இல்லை என்றே கூறலாம். காரணம், இதுவரை வந்த முதலீடுகள் எவ்வளவு என்று திமுக அரசும் வெள்ளை அறிக்கை விடவில்லை. முதலீடுகள் வருகிறது என்றால் உற்பத்தி பெருக வேண்டும், மாநில அரசின் நிதி பெருக வேண்டும். ஆனால் மாநில அரசு கடனில் தத்தளிக்கிறது. மக்கள் விரோத திமுக அரசு வெறும் விளம்பரத்தால் மக்களை ஏமாற்றி ஆட்சி செய்து வருகிறது. இப்படி மோசமான அரசு தமிழக வரலாற்றில் நடந்தது இல்லை. நன்றி உறவுகளே.